விருச்சிகம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் விருச்சிகம் ராசிக்குரிய புத்தாண்டு பலன்களைத்தான் ரொம்ப டீட்டெயில்ஸா பார்க்க போறோம். இந்த ஒரு வீடியோ போதும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற. 12 ராசிகளிலேயே முதன்மையாக சொல்லும் நிலையாக தற்போது விருச்சிகம் ராசிக்கு மிகப்பெரிய யோக காலம் கோச்சார ரீதியில் ஆரம்பிக்க இருக்கிறது. தொட்டது துலங்கும் காலம் வந்திருக்கிறது. விருச்சிகம் ராசிக்கு எல்லா வகையிலும் சிறப்பு சேர்க்கும் புத்தாண்டு இது. இந்த 2023 புத்தாண்டின் மூலம் விருச்சிக ராசிக்காரர்களின் உடல், மனம் இரண்டையும் பாதித்து கெடுபலன்களை தந்து கொண்டிருந்த கிரக நிலைகள் மாறுவது விருச்சிக ராசிக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதியை தருகின்ற ஒரு நிலை. இது உங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புத்தாண்டாக அமையும். மேலும் தன்னுடைய கெடுதலான பார்வையின் மூலம் சனி விருச்சிக ராசியினருக்கு மன நிம்மதி இல்லாத சூழல்களையும் உருவாக்கி இருந்தார். இது போன்ற நிலையில் இருந்து தற்போது சனி நீங்குவது விருச்சிக ராசிக்கு பெரிய நன்மைகளை தரும் என்பதால் இந்த சனி பெயர்ச்சியால் நன்மைகளை அடையப் போகும் ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒன்றாக இருக்குங்க. கடந்த காலங்களில் விருச்சிக ராசியினர் கடுமையான மன அழுத்தத்தை தரக்கூடிய சம்பவங்களை எதிர்கொண்டீர்கள். இளம் பருவத்தினருக்கு வேலையில் நிம்மதி இல்லாத சூழ்நிலையும், வேலையே இல்லாத நிலைமையையும், தகுதி திறமைக்கு ஏற்ற பணி இல்லாத ஒரு நிலையும் இருந்து வந்தது. அந்த நிலைமை இந்த பெயர்ச்சியின் மூலம் முற்றிலுமாக விலகி அனைத்திலும் விருச்சிக ராசியினர் ஒரு நிம்மதியான நிலையை பெறப்போகிறீர்கள். கடந்த வருடம் கோச்சார ரீதியில் நல்ல பலன்கள் நடக்காத விருச்சிக ராசிக்கு பிறகு இருக்கும் 2023 வருடத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் தனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை, தன்னுடைய திறமைக்கு ஏற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை என்ற மனக்குறையில் இருந்த விருச்சிக ராசியினர் அவை நீங்க பெறுவீர்கள். சிலருக்கு இதுவரை இருந்து வந்த தாழ்வு மனப்பான்மை விலகப்பெற்று தன்னம்பிக்கை கூடுதலாகும். இந்த புத்தாண்டின் மூலமாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு புதிய உத்வேகம் தரும் சூழலில் அடியெடுத்து வைக்க இருக்கிறீர்கள். பிறந்த ஜாதகப்படி யோகமான தசாபுக்திகளும் உங்களுக்கு நடக்குமாயின் எதிர்காலத்தில் நீங்கள் மிக நன்றாக இருப்பதற்கான ஒரு சிறந்த அஸ்திவாரத்தை இப்போது சனி அமைத்து தருவார். அதே போல் இன்னொரு வருட கிரகமான குரு பகவானை எடுத்துக்கொண்டால் அவர் இந்த 2023 புத்தாண்டில் 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்திற்கும் ராகு கேதுக்கள் லாபஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்கின்றார்கள். இதுவும் ஒரு நல்ல அமைப்பினை சொல்லலாம். சொந்த தொழில் தொடங்க அருமையான நேரம் இது. இருக்கும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு நல்ல சந்தர்ப்பம் வந்துவிட்டது. வியாபாரிகளுக்கு இது வசந்த காலம். தொழிலில் பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்வதற்கு நல்ல நேரம் இது. அவர்கள் மூலம் முன்னேற்றங்கள் இருக்கும். பணியாளர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் நினைத்தது போலவே வேலை கிடைக்குங்க. வேலை செய்யும் இடத்தில் இதுவரை உங்களுக்கு தொல்லையாக இருந்தவைகள் அனைத்தும் விலகி ஓடும். சில தொழில் முனைவோர்கள் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்து அமோகமான தொழில் வெற்றியை பெறுவீர்கள். விடாமுயற்சியுடன் எதையும் செய்வதன் மூலம் கடவுள் அருள் உங்கள் பக்கம் இருக்கும் என்பது நிச்சயம். விவசாயிகள், கலைஞர்கள் போன்றவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த மந்த நிலைமை முற்றிலும் மாறி அனைத்தும் நல்ல பலன்களை தரும் நிலை வந்திருக்கிறது. இந்த வருடம் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலவிதமாகி மேன்மையான நிலையை அடைவீர்கள். அருமையான வீடு கட்டலாம், பிளாட் வாங்க முடியும், நல்ல வீட்டிற்கு குடிபோகலாம். மாற்றங்கள் நிச்சயம் உண்டு. வாகன யோகம் சிறப்பாக இருக்கிறது. பழைய வண்டியை விற்றுவிட்டு புதியதாக நல்ல மாடல் வாங்குவீர்கள். வருட ஆரம்பத்தில் வாக்குஸ்தானம் வலுப்பெறுவதால் பேச்சினாலேயே மற்றவர்களை கவர்ந்து அதனால் லாபமும் அடைவீர்கள்.
பேசுவதன் மூலம் பணம் வரும் துறைகளான ஆசிரியர் பணி, மார்க்கெட்டிங் போன்ற விற்பனை பிரிவில் உள்ளவர்கள், ரியல் எஸ்டேட் தொழிலாளர்கள், கவுன்சிலிங் போன்ற ஆலோசனை சொல்பவர்கள் போன்றவர்களுக்கு இந்த வருடம் மிகவும் நன்மைகளை தரும். பெண்கள் மிகுந்த மேன்மை அடைவீர்கள். வேலைக்கு போகும் பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. வீட்டிலும் அலுவலகத்திலும் மாறி மாறி அவஸ்தப்பட்ட நிலைமை இனிமேல் மாறி நிம்மதி கிடைக்கும் வருடம் இது. செய்கின்ற தொழிலில் அதிக முயற்சி இல்லாமலேயே நிறைந்த லாபங்கள் இப்போது கிடைக்குங்க. கண்மூடி கண் திறப்பதற்குள் பாக்கெட்டில் எப்படி பணம் வந்தது என்று சொல்ல முடியாத அமைப்பில் பணவரவு தற்போது உங்களுக்கு இருக்குங்க. அலுவலகங்களில் நல்ல பெயர் கிடைக்குங்க. இழந்து போன பெருமையை மீட்டெடுப்பீர்கள். நீண்ட நாட்களாக மனதில் உருப்போட்டு வந்திருந்த எண்ணங்கள், திட்டங்கள், கனவுகள் ஆகியவை நீங்கள் நினைத்தபடியே நடக்கப் போகும் காலம் இது. எனவே இனிமேல் உங்களின் உடல்நிலையும் மனநிலையும் மிகவும் தெளிவாகவும் உற்சாகத்துடனும் இருக்குங்க. இதுவரை நல்ல வேலை கிடைக்காமல் திண்டாடி கொண்டிருந்தவர்களுக்கு பொருத்தமான சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். தொழிலில் முதலீடு செய்ய முடியாமல் திணறிக் கொண்டிருந்தவர்களுக்கு முதலீடு செய்வதற்கு பணம் கிடைத்து நினைத்தபடி தொழிலை விரிவாக்கம் செய்ய முடியும். அலுவலகத்தில் இதுவரை ப்ரமோஷன் கிடைக்காதவர்கள் இரட்டிப்பு பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவார்கள். நிலுவையில் இருந்த சம்பள உயர்வு உடனடியாக கிடைக்குங்க. இதுவரை உங்களை முறைத்துக் கொண்டிருந்த மேல் அதிகாரி மாறுதலாகி உங்களுக்கு சாதகமான உங்களை புரிந்து கொள்ளும் நபர் உங்களுக்கு அதிகாரியாக வருவார். சுய தொழில் புரிபவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த தேக்க நிலைகள் மாறி தொழில் சூடுபிடிக்குங்க. வருமானம் நன்கு வரும். வியாபாரிகள் அனைத்திலும் வெற்றி காண்பார்கள். உங்களின் எதிரிகள் ஓட்டம் பிடிப்பார்கள். வெளிநாட்டு ஏற்றுமதி, இறக்குமதி போன்றவைகளிலும் திரவம் சம்பந்தப்பட்ட தொழில் வகைகளிலும் இருப்பவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்குங்க. சினிமா, தொலைக்காட்சி போன்ற துறைகளில் இருப்போர் இந்த சாதகமான நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மத்திய மாநில அரசுகளின் போட்டித் தேர்வுகள் மற்றும் வங்கி சம்பந்தப்பட்ட தேர்வுகள் எழுதுவோருக்கு இந்த முறை வெற்றி கிடைக்குங்க. ஏற்கனவே எழுதி முடிவுகளுக்காக காத்திக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கூட்டு குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பீர்கள். வயதில் பெரியவர்கள், மூத்தவர்கள் மூலம் லாபம் உண்டு. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்த இளைய பருவத்தினர்களுக்கு மளமளவென்று வரன்கள் நிச்சயிக்கப்பட்டு திருமண மண்டபம் புக்கிங் போன்ற விஷயங்கள் சட்டென்று நடந்து திருமணம் கூடி வரும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு உடனடியாக குழந்தை பிறக்குங்க. குடும்பத்தில் சொத்து சேர்க்கை இருக்கும். நகை வாங்க முடியும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி உங்கள் பங்கு கைக்கு கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நல்ல லாபம் கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நிலமோ வீட்டு மனையோ வாங்க முடியும். பொதுமக்களோடு தொடர்புள்ள பணிகள் செய்யும் துறைகள், அரசியல்வாதிகள் போன்றோருக்கு கௌரவமான பதவிகள் மற்றும் அதிகாரம் செய்யக்கூடிய பதவி தேடி வருங்க. அரசு மற்றும் தனியார் துறை ஊழியருக்கு சம்பளம் தவிர்த்த மேல் வருமானம் இருக்குங்க. பங்குதாரர்கள் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். கூட்டு தொழில் லாபம் தரும். புதிதாக வாகனம் வாங்குவீர்கள். அரசாங்க வழியில் நன்மைகள் நடக்குங்க. மனம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். உங்களுடைய மாற்றங்களை அடுத்தவர்கள் உணரும்படி நடந்து கொள்வீர்கள். நண்பர்கள், நலம் விரும்பிகள் மூலம் பொருளாதார உதவிகள், ஆதரவான போக்கு மற்றும் அனுசரணையான பேச்சு இருக்குங்க. இதுவரை கோர்ட் கேஸ் போன்ற வழக்குகளில் சிக்கி அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல திருப்புமுனையான நிகழ்ச்சிகள் நடந்து உங்கள் பக்கம் அனைத்தும் சாதகமாகும். புதிய ஏஜென்சி எடுக்கலாம். நல்ல கம்பெனியின் டீலர்ஷிப் கிடைக்குங்க. தொழிலை விரிவாக்கம் செய்யவோ புதிய கிளைகள் ஆரம்பிக்கவோ இது நல்ல நேரம். விவசாயிகள், கலைஞர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்கள், ஊடக மற்றும் பத்திரிகை துறையினர், தொழிலாளர்கள், அன்றாடம் சம்பளம் வாங்குபவர்கள் போன்ற எந்த துறையினர்களாக இருந்தாலும் இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நினைத்ததை சாதிக்கலாம்.
கணவன் மனைவி உறவில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். மூன்றாவது மனிதரால் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் அடையாளம் காணப்பட்டு நீங்களே பிறர் உதவியின்றி குழப்பங்களை தீர்த்துக் கொள்வீர்கள். இதுவரை காணாமல் போயிருந்த உங்களின் மன தைரியம் இப்போது மீண்டு வரும். எதையும் சமாளிப்பீர்கள். ஒரு சிலர் ஏதேனும் ஒரு செயலால் புகழ் அடைவீர்கள். சகோதர உறவு மேம்படுங்க. இளைய சகோதரத்தால் நன்மை உண்டு. தம்பி தங்கையர்களுக்கு நல்லது செய்ய முடியும். மூத்த சகோதர சகோதரிகள் உதவுவார்கள். தொழிலதிபர்களுக்கு இதுவரை இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் விலகும். அரசாங்க ஆதரவு உண்டு. இடைத்தரகர்களை நீக்கி நேரடியாக அமைச்சர்களையோ அதிகாரிகளையோ பார்த்து காரியங்களை வெற்றியாக்க முடியும். எந்த ஒரு காரியத்திலும் எடுக்கும் முயற்சிகள் இப்போது பலவிதமாகும். முதியவர்களின் பேச்சை வீட்டில் உள்ளவர்கள் கேட்பார்கள். அவர்களின் ஆலோசனை குடும்பத்தில் ஏற்கப்படும். ஆன்மீக ஈடுபாடும் கோவில் குளங்களுக்கு செல்வதும் நடக்குங்க. தள்ளி போன காசி ராமேஸ்வரம் யாத்திரைகளுக்கு செல்லலாம். கேட்கும் இடத்திலிருந்து உதவிகள் தாராளமாக கிடைக்குங்க. என்றைக்கோ ஒரு நாள் பிரதிபலன் பாராமல் நீங்கள் ஒருவருக்கு செய்த உதவியால் வருடம் முழுவதும் நல்ல பலன்கள் அவர் மூலமாக கிடைக்குங்க. யூக வணிகத்துறைகளும் பங்குச்சந்தையும் கை கொடுக்குங்க. பெண்களுக்கு குடும்பத்தில் நற்பெயரும் கௌரவமும் கிடைக்கும். பெண்களின் ஆலோசனை குடும்பத்தில் ஏற்கப்படும். வேலைக்கு செல்லும் மகளிருக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் போன்ற பலன்கள் இருக்குங்க. அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். உடன் பணிபுரியும் ஆண்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்திலும் அலுவலகத்திலும் கௌரவமாக நடத்தப்படுவீர்கள். மொத்தத்தில் உங்களுக்கு திருப்பு முனையான வருடம் இது. உங்களுக்கான பரிகாரம்: திருஷ்டியால் உண்டாகும் பாதிப்பு குறைய இல்லத்தில்.